Hi friends, welcome to Rehana designer channel. இப்போ நம்ம வந்து இந்த ஃபுல் சுடிதார் டாப்பும் பாட்டமும் எப்படி அளவு சுடிதார் வச்சு நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எந்த எக்ஸ்ட்ரா அளவுகளும் எதுவும் இல்லாமல் அளவு ட்ரெஸ்ஸில் என்ன இருக்குதோ அதை வச்சு நான் அப்படியே தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து சுடிதாரோட டாப் மட்டும் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா ரெண்டும் போட்டால் வீடியோ லாங்காக போகும். ஸோ இந்த வீடியோ கிளியராக டாப் மட்டும் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் டாப் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து 2.5 மீட்டர் கிளாத் இருக்குது. ஸோ அந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கிட்ட இருக்க டாப் கிளாத்தை வந்து நாலாக மடிச்சுக்கிட்டேன். அதாவது லென்த்தில் ரெண்டாவும் அகலத்தில் ரெண்டாவும் இந்த மாதிரி நாலாக மடிச்சு போட்டிருக்கேன். கிளாத்தை வந்து நாலாக மடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா விடுற கிளாத் இது. ஹாஃப் இன்ச்சுக்கு லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம அளவு ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். எந்த அளவு நம்ம இப்போ வச்சு கட் பண்ண போறோமோ அந்த கிளாத்தை வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டா மடிச்சு கரெக்டாக நம்ம கிளாத் மேலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அந்த கிளாத் வந்து நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு லைன் போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலே வைக்கணும். ஏன்னா அந்த ஹாஃப் இன்ச்சு வந்து ஸ்டிச் பண்ணும்போது போயிடும். ஸோ அதுக்கு மேலே கரெக்டாக வச்சு இந்த மாதிரி அந்த மடிப்பு நம்ம ட்ரெஸ்ஸோட மடிப்பும் நம்ம கட் பண்ண போற துணியோட மடிப்பும் ஈக்குவலா இருக்க மாதிரி வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அளவு கிளாத்தை வந்து நம்ம நாலா மடிச்சிருக்க கிளாத் மேல கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு மட்டும் தான் நான் லென்த்துக்கு கொஞ்சம் அதிகமாக விட்டுருக்கேன். இங்க லைன் போட்டிருக்கல, இது வந்து கடைசியில நம்ம சுடிதார் மடிச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம் டாப்பு. ஸோ எனக்கு கரெக்டா வந்துடும். ஸோ இந்த மாதிரி கரெக்டா போட்டுக்கிட்டே இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் நம்ம மார்க்கிங் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெக்கு மார்க் பண்ணிக்கலாம். நெக்கோட அகலம் வந்து எனக்கு இந்த இடத்துல வருது. எனக்கு இந்த நெக்கோட அகலம் வந்து ரொம்ப பெருசா இருக்கிறதுனால ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா வந்து முன்னாடி தள்ளி போட்டுக்கிறேன். ஸோ இந்த கம்மி பண்ணிட்டா நம்ம அகலம் வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடும். ஸோ அது போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெக்கு வந்து எனக்கு ஃப்ரண்ட் நெக் இதே ஓகேவா இருக்கு. ஸோ கரெக்டான நெக்கை மார்க் பண்ணிட்டு அதுக்கு 1/4 இன்ச்சுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணணும். 1/4 இன்ச்சுக்கு மேலே தான் மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம தைக்கும் போது நம்ம கரெக்ட் நெக் வந்துடும். அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த தையல் இருக்கும். ஸோ அது வந்து கரெக்டான ஷோல்டர். அதுக்கு பக்கத்துல ஒரு 1/4 இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அந்த 1/4 இன்ச்சு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம செஸ்ட் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் எங்க நம்ம கிளாத் வந்து நிற்கிதோ அந்த இடத்துல செஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் டெப்த் இருக்கும் இல்லையா, அதுவும் அதான் ஸ்லீவ் ஜாயிண்ட் ஆயிருக்க ஸ்டிச் இருக்கும், அதுக்கு 1/4 இன்ச்சு மேலே தூக்கி மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வேஸ்ட் ரவுண்ட் இருக்கும் இல்லையா, அதாவது இடுப்பு பக்கம், அது வந்து எங்க இருக்குன்னு பாருங்க. எனக்கு கரெக்டா இந்த இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் சீட் ஏரியா, டாப்போட சீட் ஏரியா இருக்கும் இல்லையா, ஸோ இந்த மாதிரி கரெக்டா கிளாத்தை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு எந்த இடத்துல வருதோ அங்க மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டாப்போட ஓப்பனும் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ பேக் நெக் நம்ம மார்க் பண்ணல. ஸோ எனக்கு இந்த சுடிதார்ல இந்த இடத்துல பேக் நெக் இருக்கு. இந்த மாதிரி கரெக்டா வச்சுக்கிட்டு அந்த ஃப்ரண்ட் பீஸை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பேக் கிளாத் வந்துடும். ஸோ கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். எங்க நம்ம பேக் நெக் இருக்கோ அதுக்கு 1/4 இன்ச்சு மேலே தூக்கி மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எல்லா மார்க்கிங்கும் முடிஞ்சிருச்சு. நெக்கு, ஷோல்டரு, ஆம் ஹோலு, அதுக்கப்புறம் சைடு எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்குக்கு வந்து பாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் நெக் இந்த இடத்துல பாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து கரெக்டான ஷோல்டர், அது 1/4 இன்ச்சு தள்ளி இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஆம் ஹோல் பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கரெக்டான மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம சைடில் வந்து 1.5 இன்ச்சோ இல்லை 2 இன்ச்சோ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா விடணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 இன்ச்சு கிளாத் எக்ஸ்ட்ரா விடுறேன். செஸ்ட்டு, வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹிப் ரவுண்டு அதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பா நெக் வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பா ஷேப் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம் ஹோல் ட்ரா பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ட்ரா பண்ணுறதுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன் அந்த ரவுண்டு கொடுக்கறதுக்கு. ஸோ மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி சென்டர்ல இருந்து அப்படியே ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கணும். மெஷர் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து 9.5 இன்ச்சு வருது. என்னோட சுடிதாரில் நான் அளவு எடுத்து பார்த்தேன், எனக்கு 9.5 இன்ச் இருக்கு. ஸோ இதுலயும் கரெக்டாக இருக்கு. ஸோ என்னோட ஆம் ஹோல் வந்து கரெக்டு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இங்கே 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த லைன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன் கட் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம இந்த கீழே இருக்க அகலமும் மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல வருது. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா மடிச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம் இல்லையா சைடு ஓப்பனுக்கு. ஸோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் மேலே நம்ம ஹிப் கிட்ட இருந்து கீழே முடிகிற வரைக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் நெக் மட்டும் தனியாக எடுத்து கட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக இருக்கனால ஃப்ரண்ட் தனியாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேக் கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் வந்து பானிக் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பேக் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை தூக்கி விட்டுட்டு பேக் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே பாக்ஸ் பண்ணிக்கலாம் பேக் நெக் ட்ரா பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் பேக் வந்து ரவுண்ட் நெக் தான் வைக்கிறேன். ஸோ நார்மலாக ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ட்ரா பண்ணதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் நெக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெக் வந்து ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் ரெண்டும் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆம் ஹோல் இந்த இடத்துல ஆம் ஹோல் கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சைடு நம்ம 2 இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டோலே அங்கே தான் கட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா நான் எவ்வளோ ஷோல்டர்லாம் விட்டு தெரியணுன்றதுக்காக இப்போ ஷோல்டர் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல கட் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஷோல்டர் மார்க் பண்ணும்போது ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம விட்டோம் இல்லையா, ஸ்லீவ் நெக் எல்லாம் ஜாயின் பண்ணுற இடத்துல. ஸோ அந்த 1/4 இன்ச்சுக்கும் கட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் கொடுக்கும் போது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம கட் இருக்குது இல்லையா, அது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஜாயின் பண்ணும்போதே. என்னோட ஷோல்டர் வந்து இங்கே ஜாயிண்டாக இருக்குது. ஸோ இதை வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து நம்ம ஆம் ஹோல் கரெக்டான செஸ்ட் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கட் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேஸ்ட் எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல நம்ம துணி வந்து அகலாம கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்றதுக்கு அந்த இடத்துலயும், ஹிப்ல நம்ம ஓப்பன் எங்க வரணும்னு மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கட் கொடுத்துடலாம். கீழே வந்து 1 இன்ச்சு மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து மடிச்சு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அங்கேயும் எவ்வளோ கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டுமோ அது எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். டாப் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ டாப்போட பாடி பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் கட் பண்ணுறேன். இங்கே ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு கீழே வந்து பிசுரா இருக்கு. ஸோ அந்த கிளாத்தை வந்து லைன் போட்டுறேன். அதுக்கப்புறம் 1 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கலாம். ஏன் 1 இன்ச்சுக்குன்னா மடிச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா அந்த பிசுறு இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ இங்கே லைன் போட்டுக்கொள்ள இது வந்து மடிச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலேருந்து விட்டுருங்க. ஏன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வேணும் இல்லையா, அங்கே மார்க் பண்ணிட்டு அந்த மார்க்கிங்க்கு மேலே நம்ம ஸ்லீவை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஸ்லீவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்லீவோட அகலம் எந்த இடத்துல வருதோ அங்கே மார்க் பண்ணிட்டு ஸ்லீவோட கீழ் நீளம் அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடெல்லாம் நம்ம அளவு கிளாத்ல என்ன இருக்கோ அதே மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அளவு கிளாத்தை எடுத்துடுறேன். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மேல் நீளம் கீழ் நீளம் இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். ஸ்லீவோட கர்வ் கொடுக்கணும். ஸோ இங்கே வந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணுறேன் கர்வ் கொடுக்கறதுக்கு. இங்கேருந்து அப்படியே கர்வ் வந்து மேலே இந்த மாதிரி போயிட்டு இந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணல அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஆம் ஹோல் வந்து எனக்கு 9.5 இன்ச்சு. ஸோ இங்கேயும் ஸ்லீவோட ஆம் ஹோலும் 9.5 இன்ச்சு கரெக்டாக வருது. அதுக்கப்புறம் 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறதுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவோட சென்டரு, அதுக்கப்புறம் ஸ்லீவோட அகலம் கரெக்டான ஆம் ஹோல் அகலம் இருக்கு இல்லையா, அது எக்ஸ்ட்ரா கீழே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்தோம் இல்லையா அங்கே, அதுக்கப்புறம் மடிச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 1 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா அங்கே எல்லா இடத்துலையும் கட் கொடுத்துக்கலாம். நம்மளோட ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. லைனிங் இல்லாமல் நார்மலாக தான் ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து இந்த மாதிரி நாலாக மடிச்சு போட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து அதுக்கு மேலே கரெக்டாக அந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக் எந்த ஷேப் கொடுத்தோமோ அந்த ஷேப் வந்து ட்ரா பண்ணிடலாம். கரெக்டாக ட்ரா பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம பாடி பார்ட்டை எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த பட்டி நெக்கில் வைக்க போறோமோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து 2 இன்ச்சு பட்டி வைக்க போறேன். ஸோ 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு நம்ம நெக்கு எந்த ஷேப் கொடுத்தோமோ அதே ஷேப்க்கு இந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஃப்ரண்ட்டுக்கான பட்டி. இப்போ பேக்கு வந்து ரவுண்ட் ஷேப் இருக்கனால நான் நார்மலா கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவேன். ஸோ கிராஸ் பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பாடி பார்ட்ல வந்து ஃப்ரண்ட் நெக் ஃபினிஷ் பண்ண போறேன். ஸோ ஃப்ரண்ட் பீஸை வந்து ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேக்ல டேர்ன் பண்ணணும். பாடி பார்ட்டை வந்து ஃப்ரண்ட் சைடு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பட்டி வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு மேலே இந்த மாதிரி கரெக்டாக வச்சு 1/4 இன்ச்சுக்கு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பா ஷேப் கொடுத்தனால இந்த கார்னர்ல வந்து ஈஸியா திரும்புறதுக்கு கட் கொடுத்துக்கிறேன். கட் கொடுத்துட்டு இப்போ இந்த பட்டியை வந்து நம்ம பேக் சைடு திருப்பணும். இந்த மாதிரி பேக் சைடு திருப்பினதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஓரத்துல அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். அப்பதான் நெக்கு நல்லா படிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்ல நம்ம பானைக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ பேக்ல நம்ம பட்டி கொடுத்தோம் இல்லையா, அந்த பட்டி வந்து இங்க பிசுறா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல பிசுறு பிசுறா இருக்கு. ஸோ இந்த பிசுறு இருக்க இடத்த வந்து இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மடிச்சு அந்த மாதிரி இங்க இருந்து ஸ்டிச் பண்ணி அப்படியே ஃபுல் கார்னரை ஸ்டிச் பண்ணிடுறேன்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி நெக் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். என்னோட பா நெக் வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. Round neck back neck finish பண்ண போறேன். ஸோ பேக் நெக் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணியிருந்தோம். கிராஸ் பீஸ் வந்து ஒரு கிராஸ் பீஸை கரெக்டான சைடு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து பேக் சைடு திருப்பி வச்சுட்டு கிராஸாக அப்படியே ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணாம அந்த இருக்க கிராஸ் பீஸை அப்படியே திருப்பி ஃப்ரண்ட்ல வச்சுட்டு இப்போ வைக்க போற கிராஸ் பீஸ் வந்து பேக்ல வச்சு அப்படியே எல்லா கிராஸ் பீஸும் ஒன்னா ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த த்ரெட் எல்லாம் இருக்கும் இல்லையா ஜாயிண்ட், அதெல்லாம் கட் பண்ணி நான் இந்த மாதிரி கிராஸ் பீஸை வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ கிராஸ் பீஸையும் ஃப்ரண்ட்ல வச்சு தான் பேக்ல திருப்புவோம். ஸோ நம்ம பேக் நெக்கை வந்து ஃப்ரண்ட் பீஸ் வச்சுட்டு இந்த கிராஸ் பீஸை வந்து பேக்ல திருப்பி வச்சு 1/4 இன்ச்சுக்கு கிராஸ் பீஸையும் நெக்கையும் ஜாயின் பண்ணிடலாம். ஷேப்க்கு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக திரும்புறதுக்கு நான் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ கட் கொடுத்ததுக்கு அப்புறம் கிராஸ் பீஸை வந்து திருப்புறேன். ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு மடிச்சு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சு ஓரத்துல அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம பேக் நெக் ரெடி ஆயிடுச்சு. ஈஸி தான் நம்ம இந்த ரவுண்ட் நெக் ஸ்டிச் பண்றது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஸோ பேக் பீஸ் அப்படியே நான் கரெக்டான சைடு வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து திருப்பி போட்டுக்கேன். இது வந்து கரெக்டான சைடு இருக்கு, இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து பேக் சைடு இருக்கு. ஸோ இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணும் போதே நம்ம ஷோல்டருக்கு எவ்வளோ கிளாத் கொடுத்தோம் அப்படின்றது கட் கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல. ஸோ அந்த அளவுக்கு நம்ம அப்படியே ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிடணும் கிளாத் விட்டுட்டு. ஸோ ரெண்டு ஷோல்டரும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டா நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆயிடுச்சு, எந்த பிசுறும் இல்லாமல் வெளியில. இங்க பாருங்க கரெக்டாக ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயிண்ட் ஆயிருக்கு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு வந்து நம்ம 1 இன்ச்சு கீழே வந்து மடிச்சு ஸ்டிச் பண்றது கிளாத் விட்டுருக்கோம். அந்த அளவுக்கு மடிச்சுட்டு அப்படியே ஓரத்துல ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்லீவோட ஓரம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பாடி பார்ட்டை வந்து கரெக்டான சைடு வச்சுக்கோங்க. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ஸ்லீவோட சென்டர் கட் கொடுத்துருந்தோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக நம்ம ஷோல்டர் கிட்ட இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஸ்லீவையும் பாடி பார்ட்டோட ஆம் ஹோல் இருக்கு இல்லையா அதையும் இந்த மாதிரி கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக செட் பண்றதுனால நம்ம ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டா சென்டர் சென்டர் கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சுட்டு எனக்கு வந்து ஸ்லீவ் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிது. ஸோ நம்ம ரெண்டு கட்டும் ஈக்குவலாக வந்து இருக்குது. நான் வந்து 1/4 இன்ச்சு விட்டுருக்கேன். ஸோ அது 1/4 இன்ச்சு கிளாத்தை விட்டு அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டா ஜாயிண்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்றதுனால நம்ம ஷோல்டர் பகுதியும் நம்ம ஸ்லீவோட சென்டரும் கரெக்டா ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆயிருக்கும். இப்போ நான் இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவையும் ஜாயின் பண்ணிட்டேன். ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சைடு தான் ஜாயின் பண்ணணும். சைடு வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்லீவ் வந்து இங்க மார்க் பண்ணியிருக்கோம்.
இல்லை அப்படின்னா நம்ம 2 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஸோ 2 இன்ச்சு மார்க் பண்ணி நான் வந்து அப்படியே சைடு ஜாயின் பண்ணிடுவேன். இங்கே ஆல்ரெடி ஆம் ஹோல் கிட்ட செஸ்ட் கிட்ட கட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வேஸ்ட் கிட்ட மார்க் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து இங்கே அப்படியே லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹிப்பு கிட்ட மார்க் பண்ணியிருப்போம் இந்த இடத்துல. அங்கேயும் 2 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்டோம். ஸோ 2 இன்ச்சு கிளாத்தை விட்டு அப்படியே மேலேருந்து அப்படியே லைன் போட்டுக்கோங்க அந்த இடத்த வரைக்கும். இந்த இடத்துக்கிட்ட வந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து டாப்ல வந்து ஓப்பன் கொடுப்போம். ஸோ இதுக்கு கீழே ஸ்டிச் பண்ணக்கூடாது. நம்ம அளவு டாப்ல எந்த இடத்துல ஓப்பன் கொடுத்தோமோ அந்த அளவு வரைக்கும் தான் இதுலயும் ஓப்பன் ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி மேல இருந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு கீழே நம்ம அந்த ஓப்பன் கிட்ட இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துடணும் வெளியில. இந்த மாதிரி இங்க டபுள் ஸ்டிச் போட்டு வெளியில எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் கொடுப்போம் இல்லையா, ஸ்டிச்சஸ் கொடுக்கும் போது மேல இருந்து 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிட்டே வந்து கீழே வந்து தனியா போய் ஹாஃப் இன்ச்சு தள்ளி நிறுத்தக்கூடாது. ஆல்ரெடி நம்ம ஸ்டிச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல தான் நிறுத்தணும். அப்படி நிறுத்தினாதான் நம்ம டாப் வந்து கீழே மடிச்சு தப்பில் கரெக்டா வரும். எக்ஸ்ட்ரா தையல் போடும்போது கரெக்டா இந்த இடத்துல தான் எல்லா தையலும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த சைடும் இந்த எக்ஸ்ட்ரா தையல் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து நிறுத்தியிருக்கேன். இப்போ வந்து டாப்போட சைடு ஸ்டிச் பண்ணணும். சைடுக்கு இந்த அளவு கிளாத் விட்டுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த அளவு கிளாத்தை மடிச்சுக்கிறேன். இதனாலதான் நான் வந்து கட் பண்ணும் போதே கட் கொடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கீழே மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்கு இந்த இடத்துலயும் நான் மார்க் எக்ஸ்ட்ரா இங்க வரைக்கும் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் மடிக்கும் போது அந்த கட் போயிடும். ஸோ அதுக்காக மார்க் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் ஃபுல்லா கட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் ஃபுல்லா மடிச்சுட்டு அப்படியே இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி மடிச்சு அப்படியே தையல் போட்டுட்டு வாங்க. தையல் போட்டுட்டு வரும்போது இப்போ எந்த இடத்துல வந்து எனக்கு ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஜாயிண்ட் இருக்கும்போது நான் இந்த இடத்துலயும் எனக்கு எவ்வளவு கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டா இந்த இடத்த மடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் இருக்க இடத்துக்கு 1/4 இன்ச்சுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்தணும். மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்திட்டு ஊசியை வந்து அப்படியே துணிக்கு கீழே போட்டுட்டு அப்படியே திருப்புங்க. மொல்லமா மொல்லமா திருப்பிட்டு இப்போ இன்னொரு சைடு இருக்கு இல்லையா, அதுவும் எந்த அளவுக்கு கிளாத் வந்து நம்ம விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு இப்போ ஃபுட்டை கீழே போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வரணும். இந்த சைட்ல இருந்து இந்த சைடு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டு அப்புறம் திருப்பியும் ஊசியை வந்து உள்ள விட்டுட்டு அப்படியே ஃபுட்டை மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் மடிச்சு கீழே வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு கிளாத் விட்டோமோ அந்த அளவுக்கு இப்போ கீழே வந்து நான் இந்த அளவுக்கு மடிக்கணும். ஸோ இங்கே வருதா, ஸோ அந்த அளவுக்கு கிளாத்தை வந்து அப்படியே பிடிச்சி கீழே வரைக்கும் மடிச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ ஃபுல்லா சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல பாருங்க கரெக்டா ஸ்ட்ரெயிட் லைன் வந்திருக்கு. இங்க வந்து என்னோட ஜாயிண்ட் இருக்கு, அது 1/4 இன்ச்சுக்கு மேலே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இங்க எல்லாம் கரெக்டா இருக்கு. இப்போ நான் ஃப்ரண்ட்ல திருப்பி பார்த்தா எனக்கு இந்த இடத்துல எந்த சுருக்கமும் இல்லை. நான் சப்போஸ் ஏனோ தானோன்னு ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல சுருக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த ஓரத்துல வந்து படிமான தையல் மாதிரி போட்டுக்கிறேன். நான் சுடிதார்ல எல்லாம் இருக்கும் இல்லையா சைடு கிட்ட, அந்த டாப் கூட சைடு கிட்ட, ஸோ அதுக்காக படிமான தையல் போட்டுட்டு இந்த இடத்துலயும் ஜாயிண்ட் வரும்போது ஊசியை கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படியே வரணும். அந்த இடத்துல வந்து we shape மாதிரி வந்து அப்படியே இறக்கணும்.
டாப்போட சைடு வந்து இந்த மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணிட்டு எனக்கு நீட்டாக வந்திருக்கு. இப்போ சைடு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் டாப்போட கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கோம் இல்லையா, 1 இன்ச்சுக்கு, அந்த கீழே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடித்து அதே மாதிரி ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ கீழே இந்த மாதிரி ஒரு சைடு மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடு வந்து அதே அளவுக்கு தானே நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா நம்ம முன்னாடி ஒரு அளவு பின்னாடி ஒரு அளவு வச்சுட்டோம்னா ஏற்றி இறக்கமாக இருக்கும். ஸோ கரெக்டாக நம்ம இந்த மாதிரி மடித்த துணியை வச்சு அதே அளவுக்கு பேக் சைடு நம்ம மடித்து கீழே ஸ்டிச் பண்ணிடணும். இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஓரத்தில் படிமான தையலும் போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம சுடிதாரோட டாப் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ என்னோட டாப்பு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக அளவு சுடிதாரை வச்சு கட் பண்ணிட்டு ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸோ இதில் எந்த மார்க்கிங்கும் நம்ம எக்ஸ்ட்ரா போட வேண்டிய தேவையும் இல்லை. நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக அளவு ட்ரெஸ் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த டாப் வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதோட பேண்ட் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காமிச்சேன் இந்த டாப்ல வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பேண்ட் எப்படி கட் பண்ணி இதே மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சேனல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Rehana designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you friends, bye friends.